Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு தியானத்தை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்ன தியானம் அப்படின்னா, கொஞ்சம் கேட்கறதுக்கு கஷ்டமா இருக்கக்கூடிய ஒரு தியானம் தான். கஷ்டமா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஒரு இன்பத்தை நமக்கு அளிக்கும். ஆனா அது கஷ்டமா இருந்தாலும் அதான் உண்மை. அது என்னன்னா இறப்பு தியானம். அதாவது வாழ்வு தியானமும் இறப்பு தியானமும் சேர்த்து செய்ய போறோம். எப்படி இது ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றேன். டைரக்டா நம்ம மெடிடேஷனுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், தூங்குவதற்கு முன்னாடி இரவுல சுமார் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை நீங்க செய்யலாம். இந்த இறப்பு தியானத்தை செய்யலாம். இதுக்கு பேர் இறப்பு தியானம். உங்கள் உடலை சிறிது நேரம் அமைதிப்படுத்துங்க. உங்க உடல்ல எந்த அசைவும் இல்லாமல் ஒரு பிணம் போல உங்களை கருதி அப்படியே அசையாம உடம்பு அப்படியே படுத்து படுத்துருங்க. உடல்ல இருக்க உடல்ல உள்ள சென்று அப்படியே உடல்ல இருக்க உடலே உடல்லேருந்து உட வெளியே வந்துருச்சு அப்படின்னு ஒரு நினச்சிக்கிட்டு இதே போல் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வர தினசரி செய்து நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு வாரத்திற்குள் அந்த இறப்பு உணர்வை விழிப்புடன் உங்களால் பார்க்க முடியும். அப்படியே அந்த தியானத்தை செய்து தூங்கிடுங்க. உங்களுடைய தியானம் அப்படியே தூக்கமாக மாறட்டும். இடைவெளி இடைவெளி நம்ம எது கொடுக்கவே வேண்டிய அவசியமே இல்லை. காலையில் தூக்கம் கலையும் பொழுது இதான் முக்கியம். உடனே கண்களை திறக்காம அப்படியே நம்ம வாழ்வு தியானத்தை செய்ய ஆரம்பிக்கணும். அதாவது எப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக முழு வாழ்வு தன்மையை நான் அடைஞ்சு கொண்டிருக்கிறேன் அப்படின்ற உணர்வை கொண்டு வாழ்வு எனக்கு திரும்ப வந்துருச்சு அப்படின்னு உணர்வை கொண்டு வந்துட்டு உடல்ல ஒரு பூரண ஒரு அந்த வாழ்வு உணர்வை, அந்த சக்தியை நான் வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே உடலை மெல்ல மெல்ல படுக்கையிலேருந்து அப்படியே இப்படி அப்படியும் கொஞ்சம் லெஃப்ட் அண்ட் ரைட்டில் கொஞ்சம் அசைக்கணும். கண்ணை மூடியே இருக்கணும். இந்த வாழ்வு வாழ்க்கை அப்படியே உங்களுக்குள்ள செல்வதா உணரணும். இந்த உடல் ஒரு சக்தியின் ஓட்டம் என்று பணி பரிபூரணமாக உடல் அப்படியே வைத்து உணரணும். முன்பு எப்படி நீங்கள் இறப்பு வந்து இரு அந்த இறப்பை வந்து எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி அதற்கு மாறா உடல் வாழ்வு உடைய பூரண ஓட்டம் எனக்குள்ள ஓடுது. இறப்பு அந்த தியானத்தை இரவில் படுத்து தூங்குவதற்கு முன்னாடி செய்யணும். அதே போல் இந்த வாழ்வு தியானத்தை காலையில் விழித்தவுடன் செய்யணும். இப்போ இந்த வாழ்வு தியானத்தை நம்ம செய்யும் பொழுது நீங்கள் ஆழமாக மூச்சை உள்ளே இழு இழு இழுத்து உள்ளே வைத்து பொறுமையாக வெளியிடணும். இது என்ன ஆகும்னா ஒரு சக்தியாக மட்டும் இருப்பதா நாங்கள் நீங்கள் வந்து அதை கருதணும். அதான் முக்கியம். அப்போ வாழ்வு உங்கள் மூச்சு வழியாக உள்ளே வரட்டும். நீங்கள் நிறைவாக உணர்வாக மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு உணர்வை நீங்கள் அனுபவிப்ப ஆரம்பிப்பீங்க.
இது மாதிரி சுமார் ஒரு பதினஞ்சு நிமிடம் இருந்த பிறகு அப்புறமா நீங்கள் எழுந்துக்கணும். இதுதான் நைட்டு தூங்கும் போதும் காலையில் எழுந்துக்கும் போதும் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான fifteen minutes fifteen minutes meditation. இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பயம் உங்களை விட்டு போயிடும், மரண பயம் உங்களை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் ஒன்றும் தேவையே இல்லை, எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். வாழ்க்கை என்னன்னு புரிஞ்சிடும், எல்லாமே புரிஞ்சிடும். அதனால ரொம்ப ஈஸியாகிடும். பயம் வரவே வர எது எந்த ஒரு விஷயத்துக்கும் பயமே வராது. எல்லாத்துக்கும் ஒரு ஈஸியாக டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். நானும் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. மனசும் உடலும் ஆரோக்கியமாக இருக்குது. மனசு ரொம்ப ரிலாக்ஸ்டு ஸ்டேட்டில் இருந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். எல்லா விஷயத்துக்கும் நம்ம பயந்து பயப்படுறதுக்கு காரணமே அடிப்படையாக அந்த இறப்பு மரணம் இதை பற்றி தான். இதுக்கு இதுக்கு தான் கடைசியாக வந்து நிற்குது. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் வாழ்க்கையே போச்சே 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 அப்படின்னு அடிக்கடி சொல்கிறவங்க எல்லாரும் மறக்காமல் இந்த தியானத்தை செய்து பழகுங்க. அதாவது நம்ம நம்ம ஒரு விதமான மாயையில் சிக்கிட்டு இருக்கோம். அந்த மாயையிலேருந்து வெளியே வர்றதுக்கான இந்த மாதிரி அற்புத விதமான சில தியான நுட்பங்களை நம்ம பயன்படுத்தும் போது தான் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு நமக்கு ஏற்படும். மறக்காமல் ஒரு சாட்சியாக இருந்து உணர்ந்து அதை செய்யுங்க. பயம் உங்களை விட்டு விலகி போயிடும். மரணம் என்பது இல்லவே இல்லை. டெத் is a beginning அப்படின்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த உணர்வு நீங்கள் ஆரம்பத்திலே உண உணர்ந்துடலாம், வாழும்போதே உணர்ந்துடலாம். அதனால அது பெரிய விஷயமே தெரியாது. இன்னொரு விஷயம் நிறைய சித்தர்கள் சொல்லுவாங்க, மரணம் என்பது அடிக்கடி நீ வந்து அந்த நீ நீ ப்ராக்டிஸ் பண்ணுற ஒன்று தான், வாழ்நாள் முழுக்க ஜென்ம ஜென்மமாக ப்ராக்டிஸ் பண்ணுற ஒன்று தான், அதனால் ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது அது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த பயத்துலேருந்து வெளியே வர்றதுக்கான அற்புதமான தியானம் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம வீடியோவை SUBSCRIBE பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக பிளேலிஸ்ட்டில் meditation அப்படின்னு நான் ஒரு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னிக்ஸ் meditation இருக்குது. உங்களுக்கு எந்த டெக்னிக் meditation ரொம்ப ஈஸியாக இருக்குமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். Thank you very much. நன்றி.